அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணும்போது கீழே வந்து ஹைப்புன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வரும். அதை டச் பண்ணி ஹைப் பாயிண்ட் கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ என்ன விஷயம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கூட்டாக சேர்ந்து செய்யக்கூடாது. கூட்டாக சேர்ந்து செய்யக்கூடாது அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சப்போஸ் நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம், இல்லை வீடு கட்டுறோம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுறோம், எதுலையாச்சும் ஒன்று ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணணும், நம்ம தனியாக செஞ்சுக்கிறது தான் நம்மளுக்கு வந்து பிற்காலத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அது நமக்கு ஒரு சேஃப். அதுவே நம்ம கூட்டாக சேர்ந்து செஞ்சோம் அப்படின்னா, இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து செய்கிறோம் அப்படின்னா அந்த ரெண்டு பேருக்கு நடுவில் திடீர்னு ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அது நமக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் நமக்குள்ளே இருக்கிற அந்த உறவையும் அது வந்து முறிச்சிரும். ஏன்னா மனக்கசப்பு வந்துடும். மனக்கசப்பு வந்துடுச்சு அப்படின்னாவே நம்மளோட உறவு வந்து பழைய மாதிரி நம்மளால் அவங்கக்கிட்ட இது பண்ண முடியாது, உறவாட முடியாது. புரியுதுங்களா? அதனால் நாம் என்ன பண்ணோம்னா, எந்த விஷயத்த ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, எலி வலையானாலும் தனி வலையாக இருப்பது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம எந்த விஷயத்த செய்கிறது அப்படின்னாலும் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம தனியாக செஞ்சுட்டு போவோமே. நம்ம 4 பேராக சேர்ந்து செய்கிறதுக்கு நம்மளால் இவ்வளோதான் முடியும். நம்ம இதை இருக்கிறத வச்சு நம்ம சிறப்பாக செஞ்சு நம்மளோட வருங்காலத்துக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அதுவே நம்ம சேர்ந்து செய்யும் போது கண்டிப்பாக அது வந்து பிற்காலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை தான் உருவாக்கும். ரெண்டாவது நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌரவம். கௌரவம் அப்படின்ற பேரில் நம்ம நிறைய மற்றவங்க முன்னாடி நம்ம வந்து கௌரவமாக காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக கடனை வாங்கி வாங்கி நம்ம என்ன பண்ணக்கூடாது, எதையும் செய்யக்கூடாது. கடன் வாங்கி எதையும் செய்யக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சுட்டு போகலாம். புரியுதுங்களா? நம்ம கடன் வாங்கி மற்றவங்க முன்னாடி நம்மளை வந்து காமிச்சிக்கணுன்றதுக்காக நம்ம வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி செஞ்சுட்டு பின்னாடி கஷ்டப்படுற போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளாக தான் இருக்கும். நம்ம வந்து கடன் வாங்கி செஞ்சோம் அப்படின்றதுக்காக நம்மளை வந்து யாரும் பாராட்ட போகிறதில்ல, நமக்கு யாரும் அவார்டு கொடுக்க போகிறதில்ல. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும், அதாவது அவங்களுக்கு வந்து நம்ம மேலே உண்மையான அன்பு இருந்தால் நம்ம வந்து என்ன செய்கிறோமோ அது வந்து அவங்களுக்கு அதுவே பெரிய விஷயமா தெரியும். ஆனால் நம்ம மேலே அவங்களுக்கு அப்படி ஒரு அபிப்பிராயம் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து எவ்வளோ செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து அது திருப்தி அடையவே அடையாது. நீங்கள் கடன் வாங்கி செய்கிறீங்கன்னு அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்றத நினச்சா அவங்க கவலைப்பட மாட்டாங்க. உங்களை பற்றி ஆக மொத்தத்தில் அவங்க நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி ஒருத்தருக்காக நீங்கள் வந்து கடன் வாங்கி நீங்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்த செய்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒன்றுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதை தான் செஞ்சுட்டு போகணும். அவங்க ஏற்றுக்குனா ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கலாம் போகிறாங்க. ஆனால் அவங்க இதை சொல்லுவாங்க, அதை சொல்லுவாங்க, இப்படி நினைப்பாங்க, அப்படி நினைப்பாங்க அப்படின்றதுக்கோசரம் நம்ம ஒரு சில இடத்துல நம்ம கடன் வாங்கி செய்வோம். ஆனாலுமே அவங்களுக்கு வந்து அது திருப்தி அளிக்கவே அளிக்காது. என்ன போய் பெருசாக செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு தோணும். ஏன்னா அவங்களோட மனசு அந்த மாதிரி. உண்மையிலே அவங்களுக்கு நல்ல மனசு இருந்தால் நாம் என்ன செய்கிறோமோ, அதாவது ஒரு நம்ம வாங்கி கொடுக்குறது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த நம்ம மேலே இருக்கிற அந்த உண்மையான பாசம் வந்து அதை வந்து பெருசாக நினைக்க வச்சிரும். ஆனால் நம்ம மேலே அவங்களுக்கு உண்மையான பாசம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம எவ்வளோ கடன் வாங்கி செஞ்சாலும் அது வந்து அவங்களுக்கு வந்து சிறப்பாகவே இருக்காது. அதனால் கௌரவன்ற பேரில் இப்போ சீர் செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய கடனை வாங்கி வைக்குவாங்க ஒரு சிலர். கடன் பட்டாவது நம்ம இதை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி செய்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்ககிட்ட என்ன இருக்கோ அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறாங்க, அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவங்க சொல்கிறவங்க எப்போவுமே சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள வந்து நம்ம சொல்ல வேண்டாம் அப்படி சொல்லாமல் இருக்கணுன்ற அளவுக்கு நம்ம கடன் வாங்கி செஞ்சோன்னா அப்போ நாம தான் அட்ரஸ் இல்லாமல் போவோங்க. அதனால் உங்களால் என்ன முடியும், யாரும் எதை சொல்லிட்டு போடும், உங்கள் கடமை, உங்களால் என்ன செய்ய முடியும், என்னால் இவ்வளோ செய்ய முடியும், இவ்வளோ தான் முடியும் அப்படின்றதுல நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் செஞ்சுட்டு போய்கிட்டே இருங்க. மற்றவங்களுக்கோசரம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா எப்போவுமே உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான், அதாவது உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அதை விட்டுட்டு நான் கடன் வாங்கி செய்கிறேன், நான் ஊர் பக்கம் செய்கிறேன், அது பக்கம் செய்கிறேன், இதை பக்கம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டாம். அப்படி நீங்கள் கௌரவத்துக்காக செஞ்சிங்கன்னா பின்னாடி கஷ்டப்பட போகிறது நாமளாக தான் இருக்கும். புரியுதுங்களா? ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து மூணாவது பாயிண்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எப்போவுமே அடுத்தவங்களை சார்ந்து இருக்காதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து எப்போவுமே அடுத்தவங்களை சார்ந்து இருக்கிற பட்சத்தில் ஒரு நேரத்தில் அவங்க கை விட்டுட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஏன்னா ஈஸியாக இந்த காலத்துலலாம் அதாவது ஏமாற்றிட்டு போகிறது அப்படின்றது வந்து இந்த காலத்தில் ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. அதனால் நம்ம எவ்வளோ தான் அடுத்தவங்களை நம்பினாலும் அவங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்மளை கண்டிப்பாக ஏமாற்ற தான் செய்வாங்க. அப்படி ஏமாற்றும் போது நம்மளால் வந்து அந்த ஏமாற்றத்தை வந்து நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. அதனால் எப்போவுமே எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அடுத்தவங்களை சார்ந்து இருக்கவே இருக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையை நீங்கள் உருவாக்கிக்கவே கூடாது. உங்களால் என்ன முடியும், உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத நீங்கள் வந்து செஞ்சுக்கணும். புரியுதுங்களா?
அப்புறம் நாலாவது என்ன பாயிண்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எப்போவுமே எல்லாம் அதாவது பணம் வந்து வர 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 செலவு செஞ்சுட்டு வெறுங்கையோடயே இருக்கிறது, அந்த மாதிரி எப்போவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம எப்போவுமே செய்யக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதுலேருந்து ஒரு கொஞ்சமாவது நம்ம வந்து சேர்த்து வைக்க பழகிக்கணும். நம்ம வந்து பூராத்தையுமே செலவு செய்யக்கூடாது. அப்படி ஃபுல்லாக பூரா எல்லா காசையுமே நம்ம செலவு செய்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாத நிற்கும் போது நமக்கு கை கொடுக்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போவும் நம்மளை நாம தான் சுதாரிச்சுக்கணும், நம்மளை நாம தான் பார்த்துக்கணும். எந்த நிலைமையிலையும் யாரும் நமக்கு எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தாலும் நமக்கு வந்து யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே தூரமாக இருந்து வேடிக்கை பார்க்க தான் செய்வாங்க. அதனால் நாம் என்ன பண்ணணும், நமக்கு நாம் நம்மளை தவிர நமக்கு வேறு யாரும் இல்லைன்றதை ஃபஸ்ட்டு நம்ம மைண்ட்குள்ளே நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து நம்மளோட வாழ்க்கையில் நாம் ஒரு நல்ல நிலைமையை யோசிக்க முடியும். புரியுதுங்களா? நமக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்றதுலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெளியில் வந்துடணும். அந்த மாதிரி ஒரு நினப்பே நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நினப்பு இருந்துச்சுன்னா இப்போவே எல்லோரும் தூக்கி போட்டுருங்க. நமக்கு நாம தான், நமக்கு என்ன வேணுமோ அதை நாம தான் செஞ்சுக்கணும். நமக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைன்றதை நாம தான் முடிவு பண்ணணும். அதே மாதிரி உதவின்னு போய் நம்ம அடுத்தவங்க கிட்ட எப்போவுமே நிற்கக்கூடாது. அப்படி ஒரு தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா நம்ம போய் உதவின்னு நின்னாலும் அவங்க நம்மக்கிட்ட எதையும் எதிர்பார்க்காம கண்டிப்பாக நமக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அப்படி நம்ம உதவின்னு போய் நிற்கும் போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு பெரும் நஷ்டத்தை, மறுபடியும் நம்மளே ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறோங்க. அப்படி கஷ்டத்துலேயும் போய் உதவி நின்னோன்னா அது நமக்கு இன்னும் பெரிய கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். இதெல்லாம் என்னோட வாழ்க்கையில் எனக்கு நடந்த அனுபவங்கள். அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கினேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் சொல்கிற விஷயங்கள் வந்து உண்மை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹை பாயிண்ட் கொடுங்க. எனக்கு தெரிஞ்ச இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. என்னோடய வாழ்க்கையில் நான் அனுபவித்த என்னோடய வழிகளை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் என்னோட இந்த வரிகள் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு.